வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்ப நாம துறவுங்கிற அதிகாரத்தை பார்த்துட்டு இருக்கோம். அதுல ஆறாவது குறளுக்கு வந்துட்டோம். ஆறாவது குறள்ல திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும். அதாவது எல்லாவற்றையும் கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் விட சொல்லி உங்களுக்கு எல்லாத்தையுமே விட்டு ஒழிங்கள். அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டிய எல்லாம் ஓர்க்கு அப்படின்னு சொல்லி இப்படி ஒவ்வொன்றும் நமக்கு அவர் சொல்லிட்டு வரும்பொழுது அதுக்கப்புறம் இதுகளுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறது நீங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, யான் எனது, அதாவது இது என்னுடையது, எனக்குரியது அப்படின்னு சொல்லி இந்த எண்ணங்கள் தான் இந்த உலகத்துல நமக்கு இந்த ஆசைகளை உருவாக்கு. அப்ப அடிப்படையில நம்ம எதை விட்டாகணும்னா, இந்த புலன்களையெல்லாம் விடும் பொழுது நாம யான் எனது என்னும் செருக்கு, ஏ இது என்னதுப்பா, இது நான் தான், இது இந்த இதை செய்தது நான் தான், இது என்னுடைய பொருள், இது. இதுல நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய தான் தனக்குரியது நான் அப்படின்னு சொல்லி இதுல எல்லாத்துலயுமே அந்த உலகத்தை பூரா ஒரு மனிதனுக்கு கொடுத்தாலும் அவனுக்கு அடங்க. அப்ப அதனாலதான் அவர் சொல்றார், யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் போகும். அவன் வானோர்க்கு உயர்ந்த உலகம் அப்படின்னா, வானோர்னா வானத்துக்குள்ள யாருமா இருக்காங்க, அது இல்லை. அதாவது அந்த அளவுக்கு அவனுடைய நிலை இந்த உலகமே அவனுக்கு அந்த மலையின் மானப்பெரிது அப்படின்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி எல்லாவற்றிற்கும் பெரிய சொல்ற வானோர் வந்து வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும் அப்படின்னு சொன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த உலகம் வந்து பெரிய உலகம். இந்த உலகத்துல வந்து அவன் வந்து மனிதனுடைய ஆசை வந்து அவனுக்கு விரிந்து கிடக்கு. அவன் அவனுக்கு வந்து அவனுடைய எண்ணங்கள் எல்லாம் வந்து அந்த யான் எனதுங்கிற அந்த இதுல அவனை விட்டு அது நீங்கும் பொழுது, அது அந்த செருக்கு வந்து அவனுக்கு போகும் பொழுது, அவனுக்கு எல்லாமே இந்த மேல வரைக்கும் இருக்கக்கூடியது அவனுக்கு எல்லாமே அவனுக்கு உரியதான். அந்த உலகத்துக்கு வந்து அவன் உரியவன் ஆயிருந்தான். அவன் வந்து யாருக்கும் குறைஞ்சு இல்லை. அவனுக்கு வந்து அந்த நிலை வந்து அவனுக்கு உருவாகுது. அந்த வானோருக்கு உரிய மற்ற மாதிரி இதுகளை எல்லாம் வந்துகிட்டு இதற்கு வந்து திருக்குறளுக்கு உரை எழுதினவங்க அவ்வளவு பேரும் வந்துகிட்டு நிறைய பேரு கம்ப்ளீட்டா வந்து இந்த புராண கதைகளை எல்லாம் வச்சு அதுக்கு வந்து விளக்கங்கள் எழுதி அவர் அங்க போனார், இவர் இங்க போனார், வானத்துக்குள்ள போனாரு அப்படின்னு சொல்லி இதெல்லாம் பண்ணி அதையெல்லாம் விட வந்து நாம எங்கேயும் போகிறது இல்லை. அந்த மனிதனுடைய நிலை வந்து இந்த உலகத்திற்கு ஒப்பான ஒரு நிலை. அதனாலதான் அந்த வானோர்க்கு உயர்ந்த உலகம். வானோர்க்கு உயர்ந்தனா வானோருக்கு அது எட்டாத அப்படின்னு கூட சொல்லலாம். வானோர்க்கு உயர்ந்த உலகம். அந்த இவ்வளவு பெரிய நிலைக்கு வந்து ஆளாகிறதுக்கு மேலானது, இதை விட பெருசு. அப்போ ஒரு மனிதன் வந்து அந்த தான் யான் எனது இன்னும் அந்த செருக்கு அறுக்கும் பொழுது ஒரு மனிதனுடைய நிலை வந்து அவ்வளவு உயர்ந்தது. அதுதான் திருவள்ளுவர் சொல்றார். சரி, நம்ம அடுத்த குறளை.